ஒரு நாள் ஒரு அரசாங்க பள்ளியில படிக்கிற பத்து மாணவர்கள் சேர்ந்து அந்த மாவட்டத்தோட ஆட்சியரை பார்க்க போனாங்க. அந்த கலெக்டருக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. மாசம் மாசம் அந்த மாவட்டத்துல இருக்கிற அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களை கூப்பிட்டு அவர் ஒரு சின்னதா கருத்தரங்கு நடத்துவாரு, சின்னதா பரிசுகளும் கொடுப்பாரு. அன்னைக்கும் அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அரசு பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் அங்க போயிருந்தாங்க. கலெக்டரும் அவங்க எல்லாரையும் ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம்ல உட்கார சொன்னாரு. இப்போ அந்த பள்ளிக்கூடத்தோட தலைமை ஆசிரியர் அவர் கூட்டிட்டு வந்திருந்த ஒவ்வொரு மாணவனையும் கலெக்டருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. ஒவ்வொரு மாணவனா எந்திரிச்சு நின்று சின்னதா ஒரு உரை மாதிரி வழங்கினாங்க. அதுல கைலாஸ் அப்படிங்கிற ஒரு மாணவனோட உரை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆட்சியரையும் அவனோட உரை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். அதனால அந்த ஆட்சியர் அந்த மாணவனை கொஞ்சம் பக்கத்துல கூப்பிட்டு அவனை பத்தி விசாரிச்சாரு. நீ யாரு, எங்கிருந்து வர்ற, உன்னோட அப்பா என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அவரு கேட்டுட்டே இருந்தாரு. அப்போ கைலாஸ் சொன்னா, எனக்கு அப்பா கிடையாது சார், எனக்கு அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா உங்க அம்மா தான் தனியா தனி ஆளா வேலை பார்த்து உன்னை வளர்க்குறாங்க இல்லையா, உங்க அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டாரு கலெக்டரு. அவர் அப்படி கேட்டதுமே மற்ற மாணவர்கள் ஒரு சிலர் நமட்டு சிரிப்பு சிரிச்சாங்க. கைலாசோட கைகள்லாம் இப்ப நடுங்க ஆரம்பிச்சது. சார், அது வந்து எங்க அம்மா எங்க அம்மா அப்படின்னு ஏதோ சொல்ல வந்து பாதிலே நிறுத்தியும் விட்டான். அதே நேரத்துல அங்கு அங்கிருந்த மற்ற மாணவர்கள்ல ரொம்ப துடுக்கா இருக்கிற ஒரு மாணவன் எழுந்து, சார், அவங்க அம்மா ஆம்லெட் போடுற கடை வச்சிருக்காங்க, அந்த மார்க்கெட் பக்கத்துல இருக்கு இருக்குல்ல ஒரு சாராய கடை, அந்த கடைக்கு வர்றவங்க தான் இவங்க அம்மாவோட ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தான். அவன் இப்படி சொல்லிட்டு உட்கார்ந்ததும் பக்கத்துல இருந்த மாணவர்கள்லாம் மறுபடியும் சிரிச்சாங்க. கலெக்டர் இப்போ அவங்க எல்லார் முகத்தையும் ஒரு தடவை பார்த்தாரு. அப்புறம் கைலாஸ் பக்கமா திரும்பி அவன் தோள் மேல கையை வச்சு, என்ன கைலாஸ், இதுக்கெல்லாம் கோவப்படுவியா என்ன, வெக்கப்படுவியா என்ன, எந்த தொழிலும் உயர்ந்ததும் கிடையாது தாழ்ந்ததும் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. கைலாஸ் ஒரு மாதிரி விம்மிக்கிட்டே, எனக்கும் தெரியும் சார், ஆனாலும் என்னை அவமானப்படுத்துற நோக்கத்தோட யாராவது சொல்லும் போது எனக்கு அழுக வந்துடுது அப்படின்னு சொன்னான். கலெக்டர் இப்போ முன்பை விட ரொம்ப ஆறுதலா அவனோட தோளை பிடிச்சிக்கிட்டு அவனை பார்த்து கேட்டாரு, கைலாஸ், நான் யாருன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேட்டாரு. கைலாஸ் சற்றும் யோசிக்காம சட்டுன்னு, நீங்க கலெக்டர் சார் அப்படின்னு சொல்ல, கலெக்டர் இல்ல இல்ல அப்படின்னு தலையசைச்சாரு. நீ சொல்ற மாதிரி இந்த ஐஏஎஸ் கலெக்டர் இதெல்லாம் இப்போ உன்ன மாதிரி நானும் மாணவனா இருந்தப்போ பள்ளிக்கூடத்துல படிச்சப்போ நான் யாரு தெரியுமா, குப்பக்கார அம்மா, குப்பக்கார அம்மாவோட மகன் தான் நான், அப்படின்னா அப்படிதான் என்ன எல்லோரும் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. சார், ஆனா இப்படி யாரும் உங்களை அப்படி ஆனா இப்போ யாருமே உங்களை அப்படி கூப்பிட மாட்டாங்க இல்லையா சார் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்டான் கைலாஸ். கலெக்டர் கைலாசோட கண்ணை பார்த்துட்டு சொன்னாரு, இப்பவும் என்ன அப்படி கூப்பிடுறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க, சொல்றவங்க இருக்கதான் செய்யறாங்க, ஆனா எங்க அம்மா செய்த தொழில் எனக்கு அவமானமும் இல்லை, அதை நினைச்சு கவலைப்படுற கவலைப்படுற அளவுக்கு வேலாம நானும் இல்லை, நீயும் படிச்சு ஒரு நல்ல உயரத்துக்கு வா, அப்படி உயரத்துக்கு வரும்போது இங்க பேசுற எதையுமே உன் காதுல வாங்கிக்காத. நீ உயரத்துக்கு வந்த பின்னாடி இவங்க இதை விட மோசமா பேசினாலும் அது உன் காதில் விழாத அளவு உயரத்தில் நீ இருப்ப அப்படின்னு சொன்னாரு. இவர் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை மட்டும் உண்மை மட்டும்தான். இந்த உலகத்துல ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம்மளை அவமானப்படுத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்காத மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் உழைச்சி நம்ம நல்ல உயரத்துக்கு போக முடியும். நாம அப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு அவங்கள எவ்வளவு அவங்க எவ்வளவு பேசினாலும் அது நம்ம காதுல விழாத உயரத்துல நாம இருப்போம்.
இதை கேட்டுட்டு இருக்க நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இனியும் யாராவது ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துனாங்கன்னா இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை செயல்படுத்தவும் ஆரம்பிங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thank you.